பேதுருடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா எங்கேயுமே ஒரு நிதானம் இருக்காது. டக்கு டக்குன்னு அவசரப்பட்டு முந்தி முந்தி பேசுகிற ஒரு ஆளா யார் இருப்பா? பேதுரு இருப்பார். ஒரு ஒரு பதட்டமான ஆளாவே என்ன பண்ண, என்ன பேசுறோம், ஏது பேசுறோம், யாருக்கிட்ட பேசுறோம், என்ன சுச்சுவேஷன், இதெல்லாம் புரிந்து கொள்ளாத ஒரு மனுஷனா என்ன பண்ணுவார் இருப்பார். ஒரு இடத்துல சொல்லுவாரு, ஆண்டவரே இவங்க எல்லாம் உங்களை மறுதளிச்சாலும் சரி, என் உயிரே போனாலும் சரி, உங்களை நான் என்ன பண்ண மாட்டேன், மறுதளிக்க மாட்டேன். மற்றவனாவது ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டான். இவர் என்ன பண்ணார், வாலண்டரியா போய் அப்படி யாருன்னே எனக்கு தெரியாதுன்னு என்ன பண்ணாரு சொல்றாரு. ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா இகழ்ச்சி. தமிழ்ல ரொம்ப பியூரா இருக்கும் இந்த வார்த்தை. இகழ்ச்சி அப்படின்னு சொன்னா எதையும் ரொம்ப பெருசா பொருட்படுத்துகிறது கிடையாது. நம்ம வாழ்க்கையில நடக்கிற சம்பவங்களை குறித்து பொருட்படுத்துறது கிடையாது. ஆண்டவர் சொல்றாரு, பேதுரு பிசாசு உன்னை சோதிக்கிறதை என்கிட்ட பர்மிஷன் கேட்டிருக்கான், கொடுத்துருக்கான், அதை குறித்து கவலை இல்லை. பேதுரு இன்றைக்கு மூன்று முறை நீ என்ன பண்ண போற, மறுதளிக்க போற, அதை ஒன்று பெருசா எடுத்துக்கல. இப்ப இதெல்லாம் பெருசா எடுத்துக்கிற ஒரு பொருட்படுத்துகிற குணமுள்ளவனாக இருந்திருந்தா இந்த தோல்வி யாருக்குள்ள வந்திருக்காது. ஏன்னா பிசாசா உடனே ஜப நேரம் அதிகமா இருக்கும். தேவனுடைய வார்த்தை நம்மை நோக்கி வரும் பொழுது இன்றைக்கு நிறைய பேர் அதை நம்ம உதாசீனப்படுத்துறவர்களாக இருக்கிறோம். அதை பெருசா எடுத்துக்கிறது இல்லை. ரொம்ப கவனிங்க. அப்படி நீங்க பொருட்படுத்தாம போனீங்கன்னா பேதுரு மாதிரி போய் சிக்கல்ல மாட்டிக்குவீங்க. தோல்வி உங்க வாழ்க்கையில என்ன பண்ணிடும், ஒரு தோல்வி, மிகப்பெரிய ஒரு ஆவிக்குரிய தோல்வி, விழிப்புணர்வு இல்லாமை. இன்றைக்கு கிறிஸ்துவுக்குள்ள ஒரு விழிப்புணர்வு நமக்குள்ள என்ன பண்ண இருக்கணும். ஒரு நெருப்பை கண்டா விழிப்புணர்வு இருக்கு, வாகனம் ஓட்டும் போது விழிப்புணர்வு இருக்கு. விழிப்புணர்வுனா ஒரு எச்சரிக்கை, கவனமா செயல்படுற விஷயம். தூரத்தில் இருந்து பின்தொடருதல். மூணு வருஷம் மூன்றரை வருஷம் பேதுரு யார் கிட்ட இருந்து பயணம் பண்றான்? தேவனோடு கிட்ட இருக்கக்கூடிய ஒரு மனுஷன். ஆனா இப்ப பாருங்க, இதே பேதுரு என்ன செய்யறான்? இயேசுவை கைது பண்ணும்போது தூரத்துக்கு வந்துட்டான். நல்லா கவனிங்க, எப்பொழுது ஆண்டவரை விட்டு தூரத்துக்கு நிக்கிறோமோ அப்பொழுதே நம்முடைய வாழ்க்கையில என்ன வர ஆரம்பிக்கும்? தோல்வி வர ஆரம்பிக்கும். ஆவிக்குரிய வாழ்க்கையில பிசிக்கலா ஆண்டவரை விட்டு என்றைக்கு தூரம் போக போக தோல்விதான் நம்ம இடத்துல வரும். அதை கிட்ட நெருங்கி போயிருந்தா அந்த தோல்வி வந்திருக்காது. தீர்ப்பை குறித்ததான ஒரு பயம். பேதுருக்கு இந்த ஜட்ஜ்மெண்ட் என்ன வரப்போகுதுன்னு தெரியும். இயேசுவோடு கூட தன்னை அடையாளம் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா நம்மளை என்ன பண்ணிடுவாங்க? கொலை பண்ணிடுவாங்க, நம்மளை ஜெயில போட்டுருவாங்க. இதனாலதான் தேவனை யாரென்று தெரியாதுன்னு சொல்லி ஒரு தோல்வி பயத்திற்குள்ளாக பேதுரு போறார்.